இன்றைக்கி வந்து நம்ம லைவில் வந்து எப்படி நம்ம கதவு பலகைக்கு கொடிக்கருக்கு அடிக்கலாம்னு பார்க்கலாம். இந்த கொடிக்கருக்கு நம்ம பார்த்து முடிச்சுட்டு இந்த கயிறை நான் சொல்லி காட்டுறேன் எப்படி நம்ம கயிறு அடிக்கலாம்னு. வீடியோ வந்து ஒரு இரு இருபத்தஞ்சி நிமிஷம் அந்த வீடியோவோட நண்பா, அதுக்கு மேலே நம்ம செல்லு தாங்காது. முடிஞ்சளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நிறையா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ செக்ஷனில் வந்து போகும் நிறையா. இப்போ மொத்தம் ரெண்டு கட்டை இருக்குது. ஒன்று வந்து கீற்று போடுறதுக்கு, இன்னொன்று வந்து அடிக்கிறதுக்கு. அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி கனமாக இருக்கணும், கீற்று போடுறதுக்கு வந்து இந்த மாதிரி லேஸாக இருக்கணும். லென்த்தை பார்த்துக்குங்க. இப்போ நம்ம இதை வச்சு தான் அடிக்க போகிறோம். இப்போ கீற்று போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இந்த கீற்று வச்சு தான் போட்டேன். இது வந்து பெரிய கீற்று, ஒரு பன்னெண்டு எம்எம் இருக்கும் சைஸு, ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளே இருக்கும். இந்த கீற்று வச்சு தான் போட்டேன் நான். இப்போ இந்த ஒரு இன்ச்சு தகடை வச்சு நம்ம இறக்கணும்.
இது எதுக்கு இறக்குறோம்னா, இறக்குனா தான் இதில் வந்து குழவு வந்து இடிக்காமல் போகும். அதுக்காண்டி தான் இறக்குறது. நான் வந்து இதை இறக்காமே நான் வந்து குழவு போட்டுருவேன். அது அனுபவம். இப்போ வந்து இந்த குழவு வச்சு ஊனிக்கணும். அடுத்து சின்ன குழவு. இப்போ இங்கேருந்து வரணும். அடுத்து இந்த குழவை வச்சு இங்கே ஊனணும். அடுத்து இந்த சின்ன குழவு. இப்போ குழவு முடிஞ்சிச்சு. இந்த அரங்குழி வச்சு நம்ம இதில் பட்டை அடிக்க ஆரம்பிக்கணும். இந்த காலஞ்சுழி வச்சு இதில் உள்ள பிசுரை எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இதை ஊனி விட்டுக்கணும்.
இப்போ மறுபடியும் இந்த கீத்தை வச்சு இந்த இடத்துல பிரிக்கணும். இந்த இடத்த வந்து வாட்டை உணிக்கணும். அப்போ தான் நம்ம இதில் வந்து பட்டை அடிக்க முடியும். இப்போ ஒரு இஞ்சி ஒளி. இப்போ இதை பட்டையும் அடித்து முடிச்சாச்சு, குளமும் போட்டாச்சு. இதுக்கடுத்து நம்ம வாட்டை உணணும். நம்ம இதுவரையும் தான் குள வழி வச்சு உண முடியும். இதுக்கப்புறம் வலுத்தகடு தான். இப்போ இந்த இடத்த வாட்டை உணணும். அடுத்து இந்த இடத்த வந்து என்கிட்ட ஒரு பெரிய குளவு இருக்குது, இதை வச்சு உணிக்கலாம். அதுக்கடுத்து வலுத்தகடு. இதில் ஒரு சின்ன பூ அடிக்கணும். இந்த காலஞ்சொலி இதில் உள்ள பிசுரை வந்து எடுத்துடணும்.
நான் அந்த மாதிரி பலகை நாலு பலகை அடித்து முடிச்சிட்டேன். இது வந்து ஒன்றை மட்டும் லைவில் போடணும்னு பார்த்தேன். அதுக்கு தான் அந்த ஒத்த சுருளை விட்டுருந்தேன். ஏன்னா லைவ்னா நம்ம ஃபுல் புல் அடிக்கிறதா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிரும். இந்த ஒரு சுருள்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும் நம்ம எப்படி அடிக்கணும்னு. இப்போ இதை வந்து பூவாக மாற்ற போகிறோம். இந்த இங்கிட்டு அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா பூவு, இதே மாதிரி இங்கிட்டும் இந்த பூ வரப்போகுது. இதை கீத்துளி போட்டுக்க வேண்டியது. இந்த மாதிரி சின்ன குழவை வச்சு பூ ஷேப்புக்கு வாட்டம் விடணும். இப்போ குழவு, இப்போ இந்த ஒளி, இது உள்ள பிசுறு எடுக்கணும். இந்த ஒளி இருக்குது பாருங்கள், இதான் பிசுறு எடுக்கிற ஒளி. இந்த ஒளியை வச்சு சின்ன பிசுறு நிற்கும். இப்போ பூ அடித்து முடிச்சாச்சு. இந்த இதில் அடித்து வச்ச வேண்டியதான். அதே தகடு, ஒரு இன்ச் தகடு. இப்போ கீத்துளி போடணும். இப்போ வாட்டம் விடணும் இந்த ஒளி வச்சு.
இப்போ இதில் வந்து நம்ம குழவு லைட்டாக போடணும். இப்போ அடுத்த சுருள் அடிக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ அதே தான் அரேஞ்ச் ஒலி. இப்போ ஒருங்கிட்டது. இப்போ இந்த இடத்த ஊனலாம், இது உடஞ்சிரும், இந்த இது உடஞ்சிரும். அதுக்கு நம்ம இந்த இடத்துல லைட்டாக ஊனிக்கிறோம். மரத்தோட வசம் வந்து ஈஸி தான். இது நெட்டு வசம், இது குறுக்கு வசம். இப்போ குழவு வந்து நம்ம இங்கேருந்து இப்படி போகிறோம்னா இதோட ஸ்டாப். அடுத்த குழவு இங்கேருந்து இப்படி இதோட ஸ்டாப். இப்போ பட்டை வந்து இங்கிட்டிருந்து குழவு போகுதுன்னா பட்டை வந்து இங்கிட்டிருந்து வரணும். இதுதான். இப்போ ஒரு பக்கம் நீங்கள் அடிக்கிறீங்கன்னா அந்த பக்கம் உடையாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கரெக்டாக அடிக்கிறேன்னு அர்த்தம். அங்கிட்டு உடஞ்சிச்சுன்னா நீங்கள் தப்பாக அடிக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம வாட்டம் பண்ணிடுவோம். இந்த வாட்டம் வந்து எந்த அளவுக்கு நம்ம தெளிவாக ஊன்றோமோ அந்த அளவுக்கு அடி வந்து தெளிவாக இருக்கும். இப்போ இந்த மரத்தில் லைட்டாக ஊனணும். இப்போ அழுத்தி ஊனலாம். இப்போ இதே இடத்த ஊனணும். என்கிட்ட ஒரு பெரிய ஒரு குழவு இருக்குது. இது ஒன்று மட்டும் தான் இருக்குது என்கிட்ட. நானும் கடையில் தேடி பார்க்குறேன், இந்த மாதிரி பெருசு கிடைக்க மாட்டேது. இது வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இன்ச்சு சைஸு. இதோட அளவும் வந்து கூட, பரப்பளவும் இது ஒரு ஒன்றே கால் இருக்கும் கரெக்டாக. ஆனால் இப்போ வர்றது பூரா ஒரு இன்ச்சு தான் வருது குழவு, அதுக்கு மேலே வரமாட்டுது. இது ஒரு இன்ச்சு இந்த குழவு தான் வருது.
இது வந்து ஒன்றே கால், உங்களுக்கு தெரியும் வித்தியாசம். கொஞ்சம் ஒரு நூல் இருக்கும், ஆனால் குழவு கிடைக்க மாட்டுது. இப்போ வந்து நம்ம இதை அடித்து முடிச்சாச்சு. இதை அடித்து விட்ருவோம். முட்டு, இந்த முட்டை வந்து வாட்டை பண்ணிடுவோம். அடுத்து இந்த இதை அடித்து விட்ருவோம். அதுக்கு முன்னாடி இதை அடித்ததை இதை அடிக்கலாம். இப்போ கீத்து போடணும். இது சுள்ளு குழவு. இங்கிட்ட ஊனி இருக்கணும், இதே மாதிரி இங்கிட்ட ஊனணும். இந்த இடத்துல குழவு இதை அடிச்சு விட்ருவோம். இதான் லாஸ்ட்டு.
அடித்து முடிச்சாச்சு. இப்போ இந்த கயிறை வந்து இவ்வளோ தூரம் அடித்து காட்டுறேன், ஏன்னா நேரம் வந்து ஓடிடும். இப்போ கீத்து வந்து நம்ம இங்கேருந்து ஆரம்பிக்கணும். அடுத்து ரிவர்ஸு, இதுக்கு அடுத்து அரைஞ்சுழி வச்சு நம்ம உருட்டணும். அதே மாதிரி எதிர்ப்புறம் உருட்டணும். இப்போ கீத்துளி போடணும். இந்த மாதிரி சின்ன கீத்து இப்படியே வளைச்சி விட்டுறணும்.
இதுக்கு அடுத்து வாட்டம் விடணும். அவ்வளோதான், கயிறு அடித்து முடிச்சாச்சு. ஒரு நாலு இதழ்னால வேகமாக ஓடிடுச்சு. ஃபுல் கயிறு அடிக்கிறதா இருந்தால் லேட் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். நம்மளுக்கு நெட்டும் வந்து முடிஞ்சிருச்சு.